ஒருத்தர் ரொம்ப நாளாக ஒரு கிளி வளர்த்துட்டு வந்தாராம். ஒரு நாள் அந்த கிளிக்கிட்ட இது மாதிரி நம்ம நாட்டு ராஜா கிட்ட போயிட்டு பணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாராம். அந்த கிளியும் சரின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு ராஜா கிட்ட போகுது. ராஜா கிட்ட போயிட்டு, ராஜா பணம் கொடு, ராஜா பணம் கொடு அப்படின்னு கேட்டுச்சான். இதை கேட்ட அந்த ராஜாவும், என்ன இந்த கிளி அதிகாரமாக பணம் கேட்குது அப்படின்னு நினச்சி, கிளியே கொடுக்க முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆனாலும் அந்த கிளி விடலை. ராஜா பணம் கொடு, ராஜா பணம் கொடு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சான். ஆனால் ராஜாவும், கிளியே கொடுக்க முடியாது, உனக்கு தெரிஞ்சதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாராம். அந்த கிளி உடனே என்ன பண்ணுச்சு தெரியுமா? அரண்மனைக்கு வெளியில போயிட்டு கத்த ஆரம்பிச்சுதான். ராஜா ஒரு கஞ்சன், ராஜா ஒரு கஞ்சன், எனக்கு எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சான். இதை கேட்ட ராஜாவும், என்ன இந்த கிளி நம்ம பேரையே டேமேஜ் பண்ணுதே அப்படின்னு நினச்சி அந்த கிளி கேட்ட பணத்தை எடுத்துக்கிட்டு வந்து கிளிகிட்ட கொடுத்து இந்த இடத்த விட்டு போயிரு அப்படின்னு சொன்னாராம். அந்த கிளியும் அந்த பணத்தை தன்னோட வாயால் கவ்வி எடுத்துக்கிட்டு தன்னோட கால் கடியில் வச்சுக்கிச்சான். வச்சுக்கிட்டு மறுபடியும் கத்த ஆரம்பிச்சுதான். ராஜா ஒரு பயந்தாங்கோலி, ராஜா ஒரு பயந்தாங்கோலி, நான் கேட்டதும் பணத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருந்துச்சான். இப்படித்தான் இந்த உலகமும். நம்ம எது பண்ணாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் கண்டுக்காம நமக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். என்னோட இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.